வணக்கம். வாங்கிய கடனை திருப்பிக் கொடுக்க முடியாமல் தவிப்பவர்கள் மைத்ர முகூர்த்த நேரத்தில் வாங்கிய கடன் தொகையில் ஒரு சிறு பகுதியை திருப்பிக் கொடுத்தால் விரைவில் கடன் திருப்பிக் கொடுத்து விடலாம். அஸ்வினி நட்சத்திரமும் மேஷ லக்னமும் அனுஷ நட்சத்திரமும் விருச்சிக லக்னமும் கூடிய காலத்திற்கு மைத்ர முகூர்த்தம் என்று பெயர். கடன் பிரச்சனை என்பது அனைவருக்குமே இருக்கும் பிரச்சனையாகும். சில குறிப்பிட்ட நாட்களில் வரும் நேரங்களை சரியாக பயன்படுத்தினால் தீராத கடன் பிரச்சனையில் இருந்து விடுபடலாம். கடன் சுமை குறைய வேண்டும், வாங்கிய கடன் விரைவில் அடைய வேண்டும், இனி கடன் வாங்கும் நிலையே வாழ்நாளில் ஏற்படக்கூடாது என நினைப்பவர்கள் இந்த குறிப்பிட்ட நாட்களை பயன்படுத்தி கொள்ளலாம். எந்த நல்ல காரியத்தையும் துவங்கும் முன்பு நாம் நாள் நேரம் பார்த்து துவங்குவது உண்டு. ஆனால் கடன் வாங்குவதாக இருந்தாலும் வாங்கிய கடனை திருப்பி கொடுப்பதாக இருந்தாலும் யாரும் நேரம் காலம் பார்ப்பதே இல்லை. கடன் வாங்கும்போது அவசரமாக வாங்கி கொண்டு வந்துவிடுவோம். கொடுக்கும்போது எப்படியாவது கடனை அடைத்தால் போதும் என அவசரமாக கொண்டு போய் கொடுத்துவிட்டு வந்துவிடுவோம். ஆனால் மறுபடியும் கடன் வாங்கும் சூழ்நிலை எப்போதும் ஏற்படாமல் இருக்க என்ன செய்ய வேண்டும் என நாம் யோசிப்பதே இல்லை. வாங்கிய கடனை திருப்பி கொடுப்பதற்கு நாள், கிழமை, நேரம் கண்டிப்பாக பார்க்க வேண்டும் என ஜோதிட சாஸ்திரம் சொல்கிறது. குறிப்பிட்ட கிழமை மற்றும் நேரத்தில் வாங்கிய கடனை திருப்பி கொடுத்தால் மீண்டும் கடன் வாங்கும் நிலையே ஏற்படாது. பலரும் அறியாத ஒரு முகூர்த்தம் உண்டு. அதுதான் மைத்ர முகூர்த்தம். இந்த முகூர்த்தம் கடன்களை அடைக்க உகந்த நேரம் என சாஸ்திரம் சொல்கின்றன. வாங்கிய கடனை திருப்பி கொடுக்க முடியாமல் தவிப்பவர்கள் மைத்ர முகூர்த்த நேரத்தில் வாங்கிய கடன் தொகையில் ஒரு சிறு பகுதியை திருப்பி கொடுத்தால் விரைவில் கடன் திருப்பி கொடுத்து விடலாம். அத்துடன் செவ்வாயின் நட்சத்திரமும் சனிக்கிழமையும் இணைந்த நாளில் மேஷ விருச்சிக லக்கணத்தில் கடனை அடைக்கலாம். பொதுவாக ஒரு மாதத்தில் இரண்டு முறை மைத்ர முகூர்த்த நேரம் வரும். செவ்வாய்க்கிழமை மற்றும் சனிக்கிழமையில் வரும் பிரதோஷ நாள் மற்றும் நேரத்தில் கடனை திருப்பி கொடுக்கலாம். சூரிய சந்திர கிரகணம் ஏற்பட்டு விலகும் சமயம் கடனை திருப்பி தரலாம். செவ்வாய்க்கிழமையில் வரும் செவ்வாய் ஓரை நேரத்தில் கடனை திருப்பி தரலாம். சென்ற பிறவியின் தவறுகளால் உருவான நேரம் மற்றும் கடனுக்கு ஒவ்வொரு மாதமும் வரும் பௌர்ணமி அன்று குலதெய்வ வழிபாடு செய்ய வேண்டும். லட்சுமி நரசிம்மர் வழிபாடு தொடர்ந்து செய்து வந்தால் கைமேல் பலன் கிடைக்கும். மற்ற கிழமைகள் வரும் மைத்திர முகூர்த்தத்தை விட செவ்வாய்க்கிழமையில் வரும் மைத்திர முகூர்த்த நேரம் கடனை திருப்பி அடைக்க மிகவும் ஏற்றது. நன்றி. ஆன்மீகம் சார்ந்த தகவல்கள் தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.